Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா பாதாம் முந்திரி அரைச்சி மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மட்டன் முக்கால் கிலோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து மிளகாய் தூள்லாம் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனுங்க, பெரிய ஸ்பூன் கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக புதினா. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க, ஏன்னா மட்டன்லேயே தண்ணி வரும். தண்ணி இந்த அளவுக்கு போதுங்க, இதுதான் கரெக்டான அளவு. ஏன்னா மட்டன்லேயே தண்ணி விடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. கரெக்டாக எட்டு விசில் விடலாங்க. உங்கள் மட்டன் எத்தனை எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து விட்டுக்குங்க. நான் எட்டு விசில் விடுறேங்க. மட்டன் விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம பிரியாணி தாளிக்கலாங்க. பிரியாணி பாத்திரம் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேங்க. பிரியாணி பாத்திரம் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம கோல் மசாலா போடலாங்க. எல்லா மசாலாவும் போட்டிருக்கேன், இப்போ போட்டுக்கலாங்க. மசாலா என்னென்னு நோட் பண்ணிக்கிங்க. மசாலா நல்லா பொரியட்டுங்க. எல்லாமே போட்டிருக்கேன். இதை நோட் பண்ணி நீங்களும் போட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஜீரகம் மிளகெல்லாம் போட மாட்டோம். ஒருக்கா இது மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், போட்டு பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. மூணு பெரிய வெங்காயங்க. வெங்காயம் நல்லா சுருங்கி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்குதுங்க. இப்போ இதில் நம்ம மிளகா போட்டுக்கலாங்க. அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி புதினா மல்லி. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா சுருண்டு வரட்டுங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். புதினா மல்லி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வரும். இப்போ அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கணுங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எல்லாம் சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூனுங்க எடுத்து வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மட்டன்லேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம், அதனால பார்த்து போட்டுக்குங்க.
இப்போ நல்லா வதக்காச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. மூணு மூணு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர் ரெண்டு கரண்டி தயிருங்க. தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோங்க மட்டனில், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மட்டன் போட்டுக்கலாங்க. இதில் மட்டன் தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க, போட்டுக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ம பிரியாணி மசாலா. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. மட்டன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசிங்க. நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கேன். மட்டன் முக்கால் கிலோங்க. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாங்க. உப்பு காரம் பத்தலைன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, பிரியாணி மசாலா போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. பிரியாணிக்கு தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்துக்கலாங்க. பத்து பாதாம் அஞ்சு முந்திரி எடுத்து நான் ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா பேஸ்ட்டு பண்ணிட்டு வந்துக்கலாம். பேஸ்ட் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். தண்ணி வேண்டாங்க, இதை நல்லா வலிச்சு விட்ருங்க. கையில் இருக்க கையில் தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப பிரியாணி குழஞ்சி போயிடுங்க. அதனால தான். இப்போ நம்ம இதில் அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி எடுத்து வச்சுருக்குங்க, தண்ணி வடிகட்டி இப்போ போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாதாம் முந்திரி அரைச்சி ஒருக்கா பிரியாணி பண்ணி பாருங்கள். பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையில் சாப்பிட்றத விட டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா பண்ணி பாருங்கள். அடுப்பு மீடியமாக வச்சு ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விடுங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கும். இப்போ நம்ம தம் போட்டுக்கலாங்க. தம் போடுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய். இப்போ தட்டை போட்டு மூடிடலாங்க. தம் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் இருந்தால் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கல் இருந்தால் வச்சுக்கோங்க. கல் இல்லைன்னா குக்கர் நிறைய பெரிய குக்கரில் தண்ணி வச்சு வச்சுக்கோங்க மேலே. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பு ஹையில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க.
அதுக்கப்புறம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தம் போட்டு கால் அவர் ஆச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கால் அவர் கரமிச்சு ஓப்பன் பண்ணிக்கலாங்க. உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க, பிரியாணி நல்லா வந்திருக்காது. கால் அவர் கரமிச்சு பிரியாணி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தம் போட்டு கால் அவர் ஆயிடுச்சுங்க. நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. பிரியாணியை கிளறது இந்த ஓரமாக கரண்டி வச்சு கிளறுங்க. ஏன்னா நடுவில் அப்படியே விட்டால் பிரியாணி குழஞ்ச மாதிரி ஆயிடுங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி ஒருக்கா பிரியாணி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.